சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
ஈச்சங்காடு காளியம்மன் துணையோடு திருவாரூர் பட்டவர் கோவில் காளை சார்பாக மூவர் நிசான் நகரம் பஞ்சமன் சிம்ம ஆலைக்கு துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்.
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
சேலக்கோட்டை வீரமணி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகைகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியை விழாவுக்கு தயாரிக்கிற சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களை பெருமை சேர்த்திடவா, சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை ஒரு காலையா, ஐயன் வளர்த்த காளையா, வீரத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த ஒரு களமெல்லாம் வீரர்களை வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்காக பொறுத்திருந்த பார்ப்பா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆட்கள் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிய
காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
தொடர்ந்து களமாடக்கூடிய
நானூர் நாடு அரசர் வெட்டு வெளி முத்தார் கோவில் யாரை அதிக காலை அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக திராணி மங்களப்படை மாரியம்மன் வீரர்கள் தங்கள் தயாரிப்படுத்திக் கொண்டு வாடிவாசல். சீட்டி விட்டன.
காலையில் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகைகளையும் விழாவில் தயாரிக்கிற சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு கட்டுரை நேரியா கருமைய நாயகரா.
ஐயா வளர்த்த காளையா,
அதே நிமிடம்.
தொடர்ந்து களமாடக்கூடிய சிவகங்கை மாவட்டம் நாடு நாடு அரசர் வெற்றி முத்தர் அரியா கோவில் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா பிராணி எம்எஸ்கே விசுவாசப்படை தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆட்டம் ஊக்கம் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசுகளை நிலைநாட்டிய
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க சேர்த்திடவா,
சிறப்பான காளையா, ஆறுபடி வீரர்களை அந்த காலை காலைக்கு பெருமை சேர்க்கிறோமா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட்.